Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Welcome to Gomathi's Kitchen. நம்ம இன்னைக்கு மட்டன் தம் பிரியாணி எப்படி கேஸ் அடுப்புலையே ரொம்ப ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா பொல பொலன்னு மட்டனும் நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி செய்வோம். இதுக்கு மட்டன் டால்தாவோட சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யணுங்கிற வீடியோவோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மட்டன் தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் இன்னைக்கு ஒரு 400 கிராம் அளவுள்ள மட்டன் வாங்கி வச்சுருக்கிறேன். மிக்சடு மட்டன் பீஸ் தான் வாங்கி வச்சுருக்கிறேன். இதுக்கு 2.5 கப் அளவுள்ள மெஷரிங் கப்பில் 2.5 கப் பாசுமதி அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு பாசுமதி ரைஸ் இல்லைன்னா நீங்கள் மற்ற ரைஸ் பச்சை அரிசி இல்லை நீங்கள் ஜீரக சம்பா கூட யூஸ் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு பச்சை ஏலக்காய், ஒரு மராத்தி முக்கு, 2 கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சம் கருஞ்சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் வீட்டிலேயே அரைச்ச Biryani மசாலா பவுடர் வந்து 5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதோட எப்படி செய்யணுங்கிற வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நம்ம வீட்லேயே செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கின மசாலா பவுடர் எடுத்துக்கோங்க. இதுக்கு 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து வச்சுக்கணும். இதை நம்ம பால் அரைக்கணும் 3/4 கப் அளவுக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மஞ்சள் தூள் நம்ம வந்து வேக வைக்கவும் பிரியாணிக்கும் தேவைப்படும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டு நெய்யும் ஒரு 6லேருந்து 7 டேபிள் ஸ்பூன் நம்ம நான் கார்ன் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு 1/4 கப் அளவுக்கு புளிக்காத கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. இந்த 2.5 கப் அரிசிக்கு வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் 2.5 வெங்காயம் போடணும். அப்படி இல்லைன்னா 3 கப் அளவுக்கு ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம் எடுத்துக்கோங்க. 2 தக்காளி, அதாவது பொடியாக நறுக்கின 2 கப் அளவுக்கு தக்காளி எடுத்துக்கலாம். இதுக்கு லெமன் ஜூஸ் வந்து 2 டேபிள் ஸ்பூன் நமக்கு தேவைப்படும். எலுமிச்சம்பழச்சாறு 2 டேபிள் ஸ்பூன் போதுமான அளவு. 1 கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின புதினா, 1 கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி எடுத்துக்கலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. ஒரு 10 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கீரி போட்டு எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் தான் நம்ம இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள். இப்போ இதை வச்சு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ மட்டன் பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் எடுத்து வச்சிருக்கிற மட்டனை தண்ணி, அதாவது அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதை நல்லா வந்து வேக வைக்கணும். வேக வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பிரியாணியில் சேர்க்கணும். இதுக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டேபிள் ஸ்பூன் டேபிள் சால்ட்டையும் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு குக்கரில் ஒரு 3லேருந்து 4 விசில் நான் வாங்கின மட்டனுக்கு போதுமான அளவு நல்லா சாஃப்டாக வேகணும். நீங்கள் உங்கள் மட்டனுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் நல்லா பஞ்சு மாதிரி இதில் வெந்திருக்கணும். அப்புறமா தான் நம்ம Biriyani செய்யணும். இப்போ நம்ம தண்ணியையும் மட்டனையும் தனியாக பிரிச்சிடலாம். நம்ம இந்த தண்ணியை தான் பிரியாணிக்கு அரிசிக்கு தண்ணி சேர்க்குறப்ப நம்ம அளந்து ஊற்ற போகிறோம். அப்போ தான் நம்ம மட்டனோட ஃப்ளேவர் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வேறு எதுக்கும் யூஸ் பண்ணிட வேணாம். இந்த மட்டனையும் தண்ணியும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டு இப்போ Biriyani பாத்திரத்தை எடுத்து சூடு பண்ணிக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இது நல்லா சூடானதுக்கு அப்புறமா இது சூடாகிட்டு இருக்கப்ப அரிசியை ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு சரியாக இருக்கும். வெங்காயம்லாம் வதங்குறதுக்குள்ள இது மினிமம் 20லேருந்து 30 நிமிஷம் ஊறணும். இப்போ ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, அதே மாதிரி ஒரு பிரிஞ்சி, ஒரு பச்சை ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரே ஒரு மராத்தி மொக்கு, 1/4 டீஸ்பூன் கருப்பு சீரகம் எடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்கிற 3 கப் அளவுள்ள நீளமாக நறுக்கின வெங்காயத்தை போட்டுட்டு, இந்த பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் நல்ல பொன் முருவலாக வதக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த மாதிரி லைட் கோல்டன் கலராக மாறினோடனே நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு அதோட பச்சை வாசனையும் போகணும். நம்மளோட வெங்காயம் இன்னுமே கலராக டார்க் கலராக ஆகணும். இது வதங்கிட்டு இருக்கப்பே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பச்சை மிளகாவாக போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே Biriyani மசாலாவில் மிளகாய் 2-3 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அது கூட குறைச்சி இந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 8 பச்சை மிளகாய் சேர்த்து அதோடையே வதக்கணும் அப்படின்னா காரம் நல்லா இறங்கிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பொன் வறுவலாக இந்த மாதிரி நம்மளோடது வதங்கணும். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுட்டு அது நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி ஆற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி வதங்கணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே நம்ம எடுத்து வச்சிருக்கிற புதினாவையும் கொத்தமல்லியும் ஒரு ஒரு கப்புக்கு நறுக்கி வச்சிருக்கிறேன். அதையும் போட்டு இதோட வதக்கணும் அப்படின்னா அதோட வாசனை நமக்கு நல்லா கிடைக்கும். நல்லா வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கணும். இப்போ நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள Biriyani மசாலாவை சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். அது தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா நான் ஆட் பண்ணிக்குவேன் இதில். இப்போ 4 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இதுலேயே நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வதங்கிட்டு இருக்கப்பே 1/4 கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிற தயிர், புளிக்காத தயிராக கெட்டியான தயிராக பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நம்மளோட மசால் தண்ணி ஆகிடும். இதோடய சேர்த்து வதக்கணும் அப்படின்னா நல்ல பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி எல்லாத்தோட ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துட்டு நல்லா வந்து இதுலேயே ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வதக்கணும். அப்படின்னா மசாலா மட்டன் எல்லாம் வந்து நல்லா கலந்து வேகிறப்ப நம்ம மட்டனுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மூடி வச்சு மீடியம் தீயிலேயே வேக வைக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கும். இப்போ நம்ம தண்ணி ஊற்ற ஆரம்பிக்கலாம். நான் 3/4 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். 3/4 கப் துருவின தேங்காயில். இப்போ நம்ம வந்து நான் 1 கப் அது அளவுக்கு பாசுமதி அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி, நான் 2.5 கப் எடுத்துருக்கிறனால 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இப்போ தேங்காய் பாலையும் மட்டன் வேக வச்ச தண்ணியையும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எனக்கு மொத்தமாக 3 கப் தேங்காய் பாலும் மட்டன் வேக வச்ச தண்ணியும் சேர்த்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரே ஒரு கப்பு நான் தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 1 கப்பு 1.5 கப்பு பாசுமதி அரிசி அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். 30 நிமிஷம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் Biryani மசாலாவை இப்போ நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு நம்ம ஒரு ஃப்ரெஷ் ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளோட Biriyani க்கு. இப்போ உப்பு செக் பண்ணிக்கணும். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. நான் மட்டன் வேக வச்சப்பே உப்பு போட்டனால இப்போ போடலை. 2 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு இதில் ஊற்றிட்டு உப்பு எப்படி இருக்குன்னா ஒரு கல் உப்பு நமக்கு கூடலாக தெரியணும். அப்போ தான் நமக்கு சரியாக இருக்கும். நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா அரிசி அந்த மாதிரி 30 நிமிஷத்துக்கு அப்புறமா வடித்து தண்ணியை வடித்து அரிசியை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் அரிசியை சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம அரிசி குழஞ்சிரும். 30 நிமிஷம் ஊற வச்சு வடித்த அரிசியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். மட்டன் தண்ணி உப்பு போடுறப்ப பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கிறப்பயே நம்ம உப்பு போட்டிருக்கிறோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா போட்டு மெதுவாக கலந்து விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு அலுமினிய ஃபாயில், அப்படி இல்லைன்னா வாழை இலை நீளமாக கிடச்சிதுன்னா அதை மேலே வச்சுட்டு இந்த டைட்டாக ஒரு தட்டு இல்லாட்டி நம்ம Biriyani பாத்திரத்துலேருந்து காற்று வெளியில் போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக மூடிட்டு இந்த மாதிரி மேலே ஒரு வெயிட்டு தூக்கி வச்சிருங்க. அடுப்பை பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ரொம்ப சிம், அதாவது ரொம்ப மெதுவான தீயில இருக்கிறதுலே கடைசியாக எந்த தீ நமக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் நம்ம வந்து கரெக்டாக 30 நிமிஷம் வேக வைக்கணும். இந்த மாதிரி 30 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட Biriyani தயாராகிடும். கண்டிப்பாக 30 நிமிஷத்துக்கு நீங்கள் திறக்கவே கூடாது, தம்மில் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட Biriyani செம சூப்பராக பொல பொலன்னு டேஸ்ட்டாக வீட்டு Biryani மசாலா பவுடர் போட்டிருக்கிறதுக்கும் வாசனையாக ரெடி ஆயிடுச்சு. இது செய்யறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 1 மணி நேரம் தான் எடுக்கும். சூப்பரான Biriyani தயாராகிடுச்சு. இதை நாங்கள் மட்டன் டால்ச்சாவோடையும் அதே மாதிரி தயிர் பச்சடி சிக்கன் வறுவலோட சாப்பிட போகிறோம். முட்டையை வேக வச்சுட்டு இதில் போட்டுட்டோம் அப்படின்னா நான் அதில் நல்ல வாசனை இறங்கிக்கும். அவ்வளோதான், நம்மளோட மட்டன் பிரியாணி தயார். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.